டேய், என்ன இவன் மதியத்துலேருந்து பித்து பிடிச்ச மாத்திடுறான்? டேய், என்ன எக்ஸாம் முடிச்சிருந்தா பைத்தியம் முடிச்ச மாத்திடுறியே? என்ன படிச்ச கொஸ்டின் எதுவும் வரலையா என்ன?
படித்த கொஸ்டின்லாம் வந்து தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கொஸ்டினை படிக்கும்போது எல்லாமே மறந்து போச்சுடா.
எவ்வளோடா மார்க் வரும்?
என்ன இதில் ரெண்டு அதில் நாலு, அப்படி எப்படி அவங்க போகிற மார்க் தான் வரும்.
கடவுளே!
அஜித் சரி சரி விடுங்க. நீங்கள் நீங்கள் என்ன பாஸ் ஆகிறீங்களா?
நம்மளாம் எப்போதுமே ஃபெயில் தானே.
அட நான் ஒப்பா நான் உதைக்க நூற்றுல ஒரு மார்க் போச்சுன்னு முந்தா நாள் அந்த ஏற்று விட்டு புள்ள உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வைக்குதுடா. நீ நூற்றுல ஒரு மார்க்கு கூட எடுக்காம இவ்வளோ சந்தோஷமா இருக்கேடா, வெக்கமே இல்லை.
சரி அதை விடு, நீ என்ன மதியத்துல கிறுக்கு பிடிச்ச மாதிரி எதையோ யோசிச்சுட்டு இருக்க, என்ன கதை?
அவசரத்தில் பேப்பரை கட்டி கொடுக்கும்போது கொண்டு போன பிட்டு பேப்பரை சேர்த்து வச்சு கட்டி கொடுத்துட்டேன்டா. பாஸ் போட்டுருவாங்கல்ல.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா.